السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الدعاء يوم عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முசன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஒரு அற்புதமான நாளிலே அமர்ந்திருக்கிறோம். ஒரு சிறந்த நாளை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த நாள் அரஃபாவுடைய நாள் என்று அறியப்படுகிறது. அரஃபா என்றால் மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு பெயர் அரஃபா. மக்காவிலிருந்து 12 மைல் தொலைவுல இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் அரஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம். அதனுடைய பரப்பளவு 8 மைல் நீளம், 4 மைல் அகலம் கொண்டது.
இந்த இடத்தில் ஹாஜிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஹாஜிகள் எத்தனை அமல்கள் செய்தாலும் சரி, அந்த அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடி இருந்தால்தான் அவர்கள் ஹஜ்ஜே அங்கீகரிக்கப்படும். அதனாலதான் பெருமானார் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜுனாவே அரஃபான்னு சொன்னாங்க. ஒருவருடைய ஹஜ்ஜு ஹஜ்ஜாகணும்னு சொன்னா, அவருடைய ஹஜ்ஜு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அவர் அரஃபா மைதானத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பிறை 9 அன்று அவர் அரஃபா மைதானத்தில் தங்கி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அரஃபா என்றால் துல்ஹஜ் பிறை 9 அரஃபாவுடைய தினம். மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு பெயர் அரஃபா. ஏன் இந்த அரஃபாவுக்கு இந்த பெயர் வந்தது என்றால் மூன்று விதமான கருத்துக்கள் கிதாபுகளிலே எழுதப்பட்டுள்ளது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கனவில் காட்டினான், அவர்கள் மகனை அறுக்க வேண்டும் என்று சொன்னார். சொன்னதற்கு பிறகு கனவு காண்கிறார்கள், பிறகு யோசிக்கிறார்கள், இது சைத்தான் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு விட்டுறாங்க. திரும்ப அடுத்த நாள் கனவு காண்கிறாங்க, சந்தேகமாகவே இருக்கிறார்கள், கனவிற்குரிய தீர்வு கிடைக்கவில்லை. கடைசியா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்கு உறுதியாக அவர்கள் தெரிந்து கொண்ட அறிந்து கொண்ட நாள் இந்த துல்ஹஜ் பிறை 9வது நாள். அதனாலதான் இந்த நாளுக்கு பெயர் அரஃபாவுடைய நாள் என்று சொல்லப்படுகிறது. அரஃபா என்றால் அறிந்து கொள்ளுதல், உறுதியாக தெரிந்து கொள்ளுதல் என்பது பொருள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதியாக தெரிந்து கொண்ட நாள் இந்த நாள். அதனாலதான் அதற்கு அரஃபா என்று பெயர் வந்தது என்று எழுதப்படுகிறது. இன்னொரு செய்தி எழுதப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி செல்கிறார்கள். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலிருந்து செய்திகளை வாங்கி கொண்டு வந்து ஹஜ்ஜி எப்படி செய்யணும், ஹஜ்ஜினுடைய அமல்கள் என்ன என்ற பல தகவல்கள் அவர்களுக்கு பிறை 9 இந்த தினத்தில் தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஹஜ்ஜினுடைய எல்லா காரியங்களையும் அறிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள். அதனால அதற்கு அரஃபா என்று பெயர் வந்ததாகவும் கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். மூன்றாவதாக ஒரு கருத்து, இதுதான் மிக ஆழமான கருத்தாக எழுதுகிறார்கள். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அம்மையார் அவர்களும் சொர்க்கத்திலிருந்து அனுப்பப்பட்ட போது வெவ்வேறு இடத்தில் அல்லாஹ் விட்டு விடுகிறார். ரெண்டு பேரும் அல்லாஹ்விடத்தில தௌபா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். கடைசியில் கணவனும் மனைவியும் சந்தித்துக் கொண்ட இடம் அந்த மைதானம் தான். அரஃபா என்றால் அறிந்து கொள்ளுதல், ஒருவருக்கொருவர் சந்தித்து தெரிந்து கொண்டார்கள். அதனால் அந்த இடத்திற்கு பெயர் அரஃபா என்று பெயர் வந்தது என்பதாக கிதாபுகளிலே எழுதியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு முக்கியமான நாள், ஒரு முக்கியமான அம்சங்களை கொண்ட நாள் இந்த அரஃபாவுடைய தினம். ஹதீஸ்ல வருது, மாமின் யௌமின் அக்ஸர மின் ஐ யஅதிக அல்லாஹு ஃபீஹி அபுதம் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. இந்த அரஃபாவுடைய நாள்ல அல்லாஹ் தஆலா நரகத்திலிருந்து அடியார்களை விடுதலை செய்வதைப் போல வேற எந்த நாளையும் செய்யலன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இந்த தினத்தில் தான் அடியார்கள் நிறைய பேர் அந்த நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷைத்தான் நிறைய தடவை அழுதிருக்கிறான். பெருமானார் எப்போது இந்த பூவுலகத்திலே வந்தார்களோ அப்போது கதறி அழுதான் ஷைத்தான். குர்ஆன் எப்போது அருளப்பட்டதோ ஷைத்தானா கதறி அழுதான். அல்ஹம்து சூரா அருளப்பட்ட போது கதறி அழுதான் ஷைத்தான். கடைசியாக ஷைத்தான் அழுத, ஓலமிட்ட, ஒப்பாரி வைத்த நாள் என்றால் இந்த அரஃபாவுடைய தினம். பெருமானார் சொன்னார்கள், இந்த அரஃபாவுடைய நாள் தான் ஷைத்தான் ரொம்ப கடுமையாக கதறி கதறி அழுதான்னு சொன்னாங்க. இப்ப சஹாபாக்கள்லாம் நினைக்கிறாங்க, ஏன் ஷைத்தான் இந்த நாள்ல ரொம்ப அழுகணும், ஏன் இவ்வளவு ஒப்பாரி வைக்கணும், ஏன் கதறணும், ஏன் ஓலமிட வேண்டும் என்று நினைத்த போது பெருமானார் சொன்னார்கள், லிமா ரஹா மின் தனஸ்ஸுலிர் ரஹ்மத்தி. இந்த அரஃபாவுடைய தினத்திலே அல்லாஹ்விடத்திலிருந்து ரஹ்மத்து இறங்குதுன்னு சொன்னாங்க. வத்தஜாவஸல்லாஹு அனி துனூபில் இதாம். அல்லாஹ் தஆலா பெரும் பாவங்களையும் பெரும் பாவம் செய்த பாவிகளையும் கூட இந்த தினத்தில் மன்னித்து விடுகிறான். அதை நினைத்து ஷைத்தான் கதறி அழுகிறான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பிரார்த்தனைகளையும் சிறந்த நன்மைகளையும் கூலியையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான தினம் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த இஸ்லாம் கம்ப்ளீட் செய்யப்பட்ட தினமும் இந்த அரஃபாவுடைய தினம்தான். இஸ்லாமிய மார்க்கம் நிலைத்து வளர்ந்து தலை தோங்கி இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நிறைவு செய்யப்பட்ட தினம் இந்த அரஃபாவுடைய தினம். குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நீங்கள் உலகத்தில் பார்க்கலாம், அல்லாஹ் கொடுத்த எந்த அருட்கொடைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்யவே இல்லை. மனிதனுக்கு கொடுத்த கண்ணும் நிரந்தரமானதல்ல, மனிதனுக்கு கொடுத்த செவிபுலன்கள் நிரந்தரமானதல்ல, மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வங்கள் நிரந்தரமானதல்ல, மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள் நிலையானதல்ல.
அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகள் முழுவதும் இந்த உலகத்தில் தற்காலிகமானதுதான். ஆனால் அல்லாஹ் நான் ஒரு அருட்கொடைகளை முழுவதுமாக கொடுத்துள்ளேன், சம்பூர்ணமாக கொடுத்துள்ளேன், பரிபூரணமாக கொடுத்துள்ளேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அருட்கொடை இந்த தீனுல் இஸ்லாம் என்ற மார்க்கம் தான். அல்லாஹ் திருமறையில் சொல்வான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. அல்லாஹ் சொல்கிறான், இன்றைய நாள் இந்த மார்க்கத்தை, அரபாவுடைய நாள் இறங்கப்பட்ட வசனம், இன்றைய நாள் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நான் கம்ப்ளீட் செய்து விட்டேன், நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், நான் சம்பூர்ணப்படுத்தி விட்டேன் அல்லாஹ் சொல்கிறார். ஒரு யூதர் உமர் ரலியல்லாஹு இடத்துல வராரு, வந்து சொன்னாரா, எங்களுக்கு மட்டும் எங்களுடைய வேதத்தில் இந்த மாதிரி ஒரு வசனம் இறங்கி இருந்துச்சுன்னா எங்களுடைய மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டுச்சுங்கிற செய்தி ஒரு நாளில் இறங்கி இருந்தால் நாங்கள் அந்த நாளை மிகப்பெரிய விமர்சனமாக பெருநாளாக நாங்கள் கொண்டாடி இருப்போம் என்று சொன்ன போது உமர் ரலியல்லாஹு சொன்னார்களாம், எங்களுக்கு இந்த வசனம் எப்போது இறங்கியது, எந்த இடத்தில் இறங்கியது, என்ன செய்வோம் என்று எங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்களாம். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த வசனம் அரஃபாவுடைய தினத்தில் தான் இறங்கியது, அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை என்று இறங்கியது. நாங்கள் அந்த நாளிலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், இபாதத்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா. இந்த நாள்ல வைக்கக்கூடிய நோன்பை பற்றி பெருமானார் சொல்லும் போது, சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர ஸனத்தல்லதி கப்ல வஸ்ஸனத்தல்லதி பஅதா. இந்த ஆஷுராவினுடைய தினத்தில் நோக்கக்கூடிய நோன்பு ஒரு வருட பாவம் முந்தைய சென்ற செய்யும் முன்னாள் வருடம் செய்த பாவங்கள், பிந்திய வருடங்கள் செய்த பாவங்கள், ஆக 2 வருடங்கள் செய்த பாவங்களை அது தகடுபொடியாக்குகிறதுன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 2 ஆண்டுகளினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாண்பை தருகிறது இந்த அரஃபாவினுடைய நோன்புன்னு சொல்லி ஹதீஸில் பார்க்க முடிகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு இந்த அரஃபாவுடைய தினம் அப்ப கடுமையான வெயிலா இருந்துச்சாம், கடுமையான உஷ்ணம். இந்த அரஃபாவுடைய தினத்துல நோன்பு வச்சுக்கிட்டு உஷ்ணம் தாங்க முடியாம தண்ணியை எடுத்து மேல ஊத்திக்கிட்டே இருந்தாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான உஷ்ணம். இன்னைக்கு நம்ம கண்ட்ரியில இருக்கிற மாதிரி சாதாரண உஷ்ணம் இல்ல, அரபு நாட்டினுடைய உஷ்ணம் என்பது கடுமையாக இருக்கும். அந்த கடுமையான நிலையிலும் கூட நோன்பு வைத்துக் கொண்டே இருந்தார்களாம். சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, இந்த நோன்பு சுன்னத்தான நோன்பு தானே, விட்டுறலாமே, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு கேட்கும் போது ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு ஆண்டினுடைய பாவம், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. இந்த நோன்பை நான் எப்படி விட முடியும் என்று சொன்னார்களா ஆயிஷா ரலியல்லாஹு. ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா முத்தாலும் மாணிக்கத்தாலும் மரகதத்தாலும் பவளத்தாலும் தயாரிக்கப்பட்ட ஒரு மாளிகையை வைத்திருக்கிறார். அதற்குரியவர்கள் யார் தெரியுமா? அரஃபாவினுடைய தினத்தில் நோன்பு வைத்தவர்களுக்காக இறைவன் தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறான்னு சொன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா. இந்த நாள்ல அதிகமான பிரார்த்தனைகளை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். கேட்பதையெல்லாம் கொடுக்கக்கூடிய, துஆக்களை எல்லாம் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான நாள் இந்த அரஃபாவுடைய நாள். ஒரு தடவை அரஃபாவுடைய தினம் அன்று, இன்றைய போல அரஃபாவுடைய தினம் போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசர் தொழுக வைக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் பின்னாடி நின்று தொழுகிறாங்க. அந்த நேரத்துல ஒரு நாய் ஒன்று குறுக்க குறுக்க போயிட்டு விளையாண்டுகிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா அந்த நாய் செத்து விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடிச்சதுக்கு பின்னாடி கேட்டாங்களா, ஐயக்கும் தஆ அலா கல்பு, இந்த நாய்க்கு எதிராக யார்ப்பா பிரார்த்தனை செஞ்சதுன்னு சஹாபாக்கிட்ட கேட்கிறாங்க. உடனே ஒரு சஹாபி சொன்னாரா, நான் தான் இந்த நாய் தொழுகும் போது டிஸ்டர்பன்ஸா அப்படி வந்துட்டு போகுது, அதனால நான் துவா செஞ்சுட்டேன், பதுவா செஞ்சுட்டேன், எதிரா துவா செஞ்சுட்டேன்னு சொன்னாராம். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஹைரு துஆஇ துஆஉ யௌம அரஃபா, இந்த அரஃபாவுடைய நாள்ல செய்யக்கூடிய பிரார்த்தனை ஆக சிறந்த பிரார்த்தனைன்னு சொன்னாங்களாம். ஆக அருட்கொடைகளை கொடுக்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய பிரார்த்தனைன்னு சொன்னா இந்த அரஃபாவுடைய தினத்துல கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனை தான். அவர் கேட்ட அடுத்த நிமிடமே நாய் செத்து விழுகிறது என்று சொன்னால் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய, உடனடியாக ரப்பினுடைய சன்னிதானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய முக்கியமான அம்சத்தை பொருந்திய நாள்தான் இந்த அரஃபாவுடைய தினம். அதனால இந்த அரஃபாவினுடைய தினத்தில் ஆக முடிந்த அளவிற்கு நாம் அதிகமாக பிரார்த்தனைகளை அதிகமாக கேட்க வேண்டும். கேட்கும் போது ரப்பு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளிலே நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதையும் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பிருந்தார்கள். அரஃபாவுடைய தினத்திற்கு மிக கண்ணியம் கொடுத்தார்கள். அரஃபாவினுடைய தினத்தில் செய்த உரைகள் எல்லாம் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாய்க்கு எதிராக துஆ செஞ்சு அந்த நாய் மரணம் எய்ததற்கு பிறகு சொன்னார்களாம், தஅவுத சாஅத்தி, ஒரு நேரத்துல நீங்க துஆ செஞ்சிருக்கிறீங்க. மா சஅலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஃபீஹா முஃமினுன் ஷைஅன் இல்லா இஸ்தஜாப லஹு. அல்லாஹ் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்துல நீங்க துஆ செஞ்சுட்டீங்க. அது அரஃபாவுடைய தினத்துல இருக்குது. அதனால எந்த நேரங்கிறது குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அதனால இந்த நாள் முழுவதையும் நாம் பிரார்த்தனைகளில் மூழ்கி இருக்க வேண்டும். நமக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகளை ரப்பிடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் உடனடியாக அங்கீகரிப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல குர்பானி கொடுப்பதை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இந்த குர்பானியை பற்றி சொல்லும் போது லை யனாலுல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு அம்சத்தை மாத்திரம் உள்ளத்தில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். நான் இந்த குர்பானியின் மூலமாக இறையச்சத்தை மாத்திரம்தான் நாடுகிறேன், என்னிடத்தில் இறையச்சத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அவர் பெரிய மாடு ரெண்டு கொடுத்துட்டாரு, அவர் 4 ஆடு கொடுத்துட்டாரு, நான் பாரு 8 ஆடு கொடுத்து காட்டுறேங்கிறது இறையச்சம் அல்ல. இறையச்சம் என்பது ரப்புக்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய ஒரு அம்சமாக இருக்க வேண்டும். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய இறையச்சத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவர்கள் சொன்ன வார்த்தையை இறைவன் திருமறையில் பதிவு செய்திருக்கிறார். ரப்பே, என் தொழுகை, என்னுடைய குர்பானிகள், என்னுடைய உயிர் ஜீவிதம், என்னுடைய மரணம் எல்லாம் உனக்கு மட்டும்தான், உனக்காக மட்டும்தான் என்ற எண்ணம் என்பது அவர்களுடைய உள்ளத்திலே நிலைத்திருந்ததின் காரணமாகத்தான் இன்று மிகப்பெரிய அந்தஸ்தில் அவர்கள் மரணம் எய்தினாலும் கூட இன்றளவும் எல்லா பள்ளிகளிலும் மாதம் முழுவதும் பேசப்படக்கூடிய, ஒவ்வொரு தொழுகையிலும் போதப்படக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்பை பெற்றிருப்பது அதன் காரணமாகத்தான். இஹ்லாஸ் என்னும் மன தூய்மை நிறைந்திருக்கும் போதுதான் ரப்பு எல்லா அமல்களையும் நிலைத்திருக்க செய்வான் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் நின்று கொண்டு கஅபாவை கட்டினார்கள், ஒரு கல்லின் மீது நின்று கொண்டு. இன்று அந்த கல் மக்காமே இப்ராஹிம், அந்த இடத்தில் 2 ரக்காத்து தொழுவது சுன்னத்து. ஒரு நாள் சைத்தானை கல்லெறிந்து விரட்டினார்கள். இன்று அந்த இடம் ஜம்ரத் என்று சொல்லப்படுகிறது. சைத்தானுக்கு கல்லெறியும் இடம் என்று இன்றளவும் பாதுகாக்கப்படுகிறது. கியாமத்து நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படும். அன்றொரு நாள் தன் பிள்ளைகளையும் மனைவியையும் அவனாந்த காட்டிலே விட்டு விட்டு சென்று விடுகிறார்கள். அந்த காடுதான் இன்று ஹரம் ஷரீப், கஅபா இருக்கக்கூடிய இடம், மிக உயர்ந்த இடமாக, புனித ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அன்றொரு நாள் தன் மகனை அறுப்பதற்காக வேண்டி செல்கிறார்கள், கத்தியை வைக்கிறார்கள், குர்பானி கொடுக்க முயற்சி செய்கிறார்கள். தன் பெத்த பிள்ளையே அல்லாஹு தஆலா ஆட்டை இறக்கி குர்பானி என்ற அமலை கியாமத்து வரைக்கும் உண்டாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் அவர்களினுடைய இஹ்லாஸ், அவர்களினுடைய மன தூய்மை தான் காரணம் என்பதை நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக பேண வேண்டும். சில விஷயங்கள் இருந்தால் குர்பானியை கொடுப்பது கூடும், சில விஷயங்கள் இருந்தால் குர்பானி பிராணிகளை கொடுப்பது கூடாது என்பதையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சில பிராணிகள் பிறப்பிலேயே காதுகள் சிறியதாக இருக்கும், அது போன்ற பிராணிகளை குர்பானி கொடுக்கலாம். காயடிக்கப்பட்ட பிராணிகளை குர்பானி கொடுக்கலாமா என்று கேட்கிறார்கள். அது மிகச்சிறந்த பிராணி, தாராளமாக குர்பானி கொடுக்கலாம். பிறப்பிலேயே கொம்பில்லாத பிராணிகளை குர்பானி கொடுக்கலாமா அப்படி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. தாராளமாக பிறப்பிலேயே கொம்பில்லாத பிராணியை குர்பானி கொடுக்கலாம். இப்ப இன்னைக்கு கவர்மெண்ட் கொடுத்த சில ஆடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மாடுகள் எல்லாம் காது துளையிடப்பட்டு இருக்கும். காது துளையிடப்பட்ட குர்பானி பிராணிகளை கொடுக்கலாமான்னா தாராளமாக குர்பானி கொடுக்கலாம். சில பேரு குர்பானி பிராணிகளை எப்படி இருந்தாலும் கொடுத்து விடுகிறார்கள். அதை நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். கண் பார்வை இல்லாத, ஒத்த கண்ணு மட்டும்தான் இருக்குது, ஒத்த கண்ணு இல்ல, இது போன்ற பிராணிகளை கண்டிப்பாக குர்பானி கொடுக்க கூடாது. பிறப்பிலேயே காதை இல்லாம ஒரு ஆடு இருக்குது மாடு இருக்குதுன்னு சொன்னா கண்டிப்பாக குர்பானி கொடுக்க கூடாது. குர்பானி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நடந்து கூட அந்த பிராணியால வர முடியல, காலெல்லாம் முடமாய் கிடக்குது, காலில் நடந்ததால வர முடியலன்னு சொன்னா அந்த பிராணியையும் குர்பானி கொடுக்க கூடாது. சில பிராணிகள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டு மெலிந்து போய் ஒரு சாகர நிலையில இருக்கும், அந்த போல பிராணிகளையும் கண்டிப்பாக குர்பானி கொடுக்க கூடாது. எலும்பும் தோலுமாக உள்ள குர்பானி பிராணிகளையும் நாம் கொடுக்க கூடாது. காது அறுத்து அல்லது கால் துண்டிக்கப்பட்டு சில உறுப்புகள் இல்லாம துண்டிக்கப்பட்ட பிராணிகளையும் குர்பானி கண்டிப்பாக கொடுக்க கூடாது. பெருமானார் சொன்னார்கள், அல்லிமு அஹாயாக்கும் ஃபஇன்னஹா அல சிராத்தி மதாயாக்கும். உன்னுடைய பிராணிகளை நல்லா கொழுத்தாக்கி வச்சுக்கோங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கு நாளை மறுமை நாள்ல வாகனம்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த குர்பானி பிராணிகளை பற்றி சஹாபாக்கள் கேட்கும் போது இந்த குர்பானி பிராணியை ஏன் கொடுக்கணும்னு சஹாபாக்கள் கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இந்த குர்பானியை கொடுப்பது என்பது உங்கள் பாட்டனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வழிமுறைன்னு சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஃபமாலனா ஃபீஹா யா ரசூலல்லாஹ், எங்க பாட்டனாருடைய சுன்னத்துங்கிறதுக்காக வேண்டி நாங்க கொடுக்கறதுல என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்கும் போது, ஷஅரத்தின் ஹஸனா, அதனுடைய ஒவ்வொரு முடிக்கும் நன்மை எழுதப்படுகிறதுன்னு சொன்னாங்க. ஆட்டினுடைய ஒவ்வொரு ரோமங்களுக்கும் மாட்டினுடைய ஒவ்வொரு ரோமங்களுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு நன்மைகளை வைத்திருக்கிறான்னு சொன்னாங்க எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட மகத்துவங்களை அடங்கியதுதான் இந்த குர்பானியினுடைய பிராணி. அதே போல பங்கீடு செய்யும் போது மூன்று விதமாக பங்கீடு செய்ய வேண்டும். ஒன்று, தனக்காக வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது பங்கை தன்னுடைய உறவினர்களுக்காக வேண்டி கொடுக்க வேண்டும். மூன்றாவது பங்கை ஏழை எளியவர்களுக்காக வேண்டி பங்கீடு செய்து கொள்ள வேண்டும். அதே போல குர்பானி பிராணிகளை அறுக்கும் போது சில ஒழுக்கங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். முதல்ல வரவங்களெல்லாம் அறுக்க விட்டுறக்கூடாது, முஸ்லீம்கள் தான் அறுக்க வேண்டும். குர்பானி பிராணியை முஸ்லீம் அல்லாதவர்கள் அறுத்தால் இந்த குர்பானி கூடாம போயிடும். சில பேரு எனக்கு ரொம்ப அறுக்கிறதுனாவே பயம், ரத்தத்தை பார்த்தாவே பயம், ஆடு வெட்டுறவங்கள நீங்களே அறுத்து நீங்களே வெட்டி தந்துடுங்கன்னு சொன்னா உங்களுடைய குர்பானி கண்டிப்பாக கூடாமல் போய்விடும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் அறுக்கலாமான்னு கேட்கிறாங்க. தாராளமாக பெண்கள் குர்பானி பிராணிகளை அறுக்கலாம். அதே போல குர்பானி பிராணியை அறுப்பதற்கு முன்பே கத்தியை நன்றாக கூர்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். மலர் கொஞ்சம் தீட்டு இல்லாம சும்மா அப்படியே அறுத்தோம்னு சொன்னா அது குர்பானி பிராணிகளுக்கு பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். அதனால கத்தியை கூர்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சில பேரு குர்பானி பிராணிகளை ஹஸ்ரத்து மொய்தார் இல்லாம வேற யாரும் அறுக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. இந்த சட்டம் கிடையாது. யாரு கொடுக்குறாங்களோ அவங்க அறுக்கிறது தான் சிறந்தது. முடிந்த அளவிற்கு குர்பானி கொடுப்பவர்கள் அதை அறுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி ஒரு கால் முடியாத பட்சத்துல கை நடுக்கம், அவங்களால கத்தியை பிடிச்சு அறுக்க முடியாது, உடல்நிலை சரியில்லாதவர்கள், இது போன்ற சூழ்நிலை இருந்தால் அறுப்பதையாவது அவர்கள் பார்க்க வேண்டும். முடிந்த அளவிற்கு இந்த ஒழுக்கங்களை பேண வேண்டும். அதற்கடுத்து கிபிலாவை முன்னோக்கித்தான் குர்பானி பிராணிகளை அறுக்க வேண்டும். குர்பானி பிராணிகளை அறுக்கும் போது அதனுடைய உணவு குழாய், அதனுடைய மூச்சு குழாய், இரண்டு இரத்த நாளங்கள், இந்த நான்கும் அறுபடக்கூடிய அளவிற்கு அறுக்க வேண்டும். நாலுமே அறுபடணும். சில பேர் என்ன செய்வாங்க, தலையை அறுக்கும் போதே துண்டாக்கிடுவாங்க. இந்த மாதிரி குர்பானி பிராணிகளை அறுக்கக்கூடாது. நாலு நரம்புகள் கட்டானா போதும். இந்த நான்கு நரம்புகள் கட்டாகிற மாதிரி குர்பானி பிராணிகளை அறுக்கணும். அறுத்ததற்கு பிறகு அந்த ரத்தங்கள் தரையில் ஓட வேண்டும். நீங்க நல்லா சொல்லிடணும், யாரெல்லாம் குர்பானி பிராணியை வெட்ட வராங்களோ இந்த குர்பானியினுடைய ரூஹு போனதற்கு பிறகுதான் தலையை வெட்டணும்னு சொல்லிடணும். சில பேர் குர்பானியினுடைய ரூஹு உயிர் இருக்கும் போதே அறுத்த உடனே தலையை அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, உடைச்சிருவாங்க. இந்த மாதிரி குர்பானி பிராணிகளை செய்யக்கூடாது. முடிந்த அளவிற்கு அதனுடைய நரம்புகள் அறுபட்டதற்கு பிறகு ரத்தம் வெளியாகும். வெளியானதற்கு பிறகு அதனுடைய ரூஹு ஃபுல்லா போனதுக்கு பின்னாடிதான் தோலை உரிக்கணும். ரூஹு போறதுக்கு முன்னாடி அந்த குர்பானியை தொங்க போட்டு தலையை வெட்டி அந்த தோலை உரிப்பார்கள். இது ஒழுக்கமில்லாத நிலை. இப்படிப்பட்ட குர்பானிகளை செய்யக்கூடாது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவிற்கு சட்டங்களை சரியான முறையில் தெரிந்து கொண்டு நம்முடைய குர்பானிகளை அறுக்க வேண்டும். குர்பானி பிராணியை அறுப்பதற்கு முன்பு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அந்த குர்பானியை அறுக்க வேண்டும். அறுத்ததற்கு பிறகு யா அல்லாஹ், இந்த குர்பானி பிராணியை ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடமிருந்து நீ அங்கீகரித்ததை போல என்னிடத்திலிருந்தும் அங்கீகரித்துக் கொள் என்று நாம் அறுக்க வேண்டும். அதே போல கடமையானவர்கள் கண்டிப்பாக குர்பானி பிராணியை கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். யார் வசதி இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ பலந்தக்கரி பண்ண முசல்லானா, எங்கள் தொழுகை இடத்திற்கு அவர்கள் வர வேண்டாம் என்று பெருமானாரினுடைய கண்டனமான வார்த்தை இருக்கிறது என்பதையும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த முறைகளை கையாண்டு நம்முடைய குர்பானிகளை கொடுத்து அல்லாஹ்விடத்திலே மக்பூலியத்தை பெற வேண்டும்.
السلام عليكم ورحمة الله.
அல்லாஹ் நம் அனைவரினுடைய இஹ்லாஸான நியத்துகளை கபூல் செய்வாராக. நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வாராக.
نحمد الله ونصلي ونسلم على رسوله الكريم.
இதன் மூலமாக மறுமையில் நமக்கு எல்லா விதமான நலவுகளையும் அல்லாஹ் வழங்குவானாக.
أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم.
இந்த அரபாவினுடைய நோன்பையும் அல்லாஹ் கபூல் செய்து இந்த அரபாவினுடைய நோன்பில வைக்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லா பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாராக என்று துஆ செய்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا.
வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவர்கள் சுன்னத் தொழுகிறோம். அதே போல இன்ஷா அல்லாஹ் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தக்பீர் சொல்வது கட்டாயம், வாஜிப்.
وقال نبينا صلى الله عليه وسلم:
அதனால தனியாக தொழுதாலும் ஜமாஅத்தாக தொழுதாலும் கண்டிப்பாக தக்பீர் சொல்ல வேண்டும்.
أفضل الدعاء يوم عرفة، أو كما قال عليه.